எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலயே நம்ம இந்த வீடியோக்குள்ள வந்திருக்கோம். ஆக்சுவலி வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் எல்லாருமே வந்து பிஸி ஷெடியூல்ல நம்ம வந்து ஒர்க்கை தேடி நம்ம வருமானத்தை தேடி நம்ம வந்து எல்லாமே இன்னைக்கு டிராவல் பண்றவங்களா தான் அதிகமா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்மளோட கஸ்டமருக்கு நடந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு உங்ககிட்ட நான் சொல்லி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து டிராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ பைக்ல தான் டிராவல் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னல்ல வந்து அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ பின்னாடி வந்த ஒரு வண்டி டூ வீலர், அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பையனுடைய வயசு வந்து ஒரு 18-20 வயசுக்குள்ளதான் இருக்கும். ஸோ அந்த பையன் வந்து என்ன பண்ணிட்டான்னா ஹை ஸ்பீடுல வந்துட்டு டக்குன்னு வந்து அவன் வந்து வண்டியை வந்து பேக் சைடு வந்து டச் பண்ணவும் இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த பொண்ணு வந்து ரெட்டைக்கால் போட்டு பின்னாடி உட்காந்துருந்த பொண்ணு டக்குன்னு சடனா கீழே விழுந்துட்டாங்க. ஸோ கீழே விழுந்து பாத்தீங்க அப்படின்னா முழங்கையில எல்லாம் ரொம்பவே வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் நின்றுட்டு இருந்த ஒரு வண்டியில தான். ஸோ நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து தேவைகள் அதிகம் தான், ஆனா ஓடுற ஓட்டமும் அதிகம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீ நம்ம வண்டி கொடுத்து நம்ம வெளியில அனுப்புறோம் அப்படின்னா ஒவ்வொரு தாய்மார்களுமே வந்து வீட்டுல வந்து தன் மகன் வந்து முழுமையா வீடு திரும்பி வரணும் தன்ட்டு இருப்போம். ஸோ அப்படி இருக்கையில இந்த மாதிரி ஒரு பையன் வந்து மோதி அந்த பையனுக்கு எந்த விபத்துமே ஏற்படல. ஸோ நின்றுட்டு இருந்தவங்களுக்கு தான் விபத்து ஏற்பட்டிருக்குது. அப்படிங்கும் போது நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எவ்வளோ நம்மளுக்கு ஒர்க் ஷெட்யூல் அதிகமாவே இருந்தாலும் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போற இடம் அப்படின்னா உங்களால முடிஞ்சா முன்னாடி கிளம்ப ட்ரை பண்ணுங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த 10 நிமிஷத்துக்காக உங்களோட ஹெல்த்தவோ இல்லை உங்களுக்கு ஆப்போசிட்ல வர்றவங்களோட ஹெல்த் இஷ்யூ டேமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நம்ம கண்டிப்பா நம்ம சொல்லுவோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய விபத்துகள் ஏற்படுறது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா மெயின் இன்னைக்கு காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கட்டும். ஸோ நம்மளுக்கு இன்னைக்கு வீட்டுல நிறைய குழந்தைங்க இன்னைக்கு எல்லாருமே பைக் ஓட்ட கத்துக்கிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு சின்ன பொண்ணுங்க முத கொண்டு பைக்ல வந்து இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. பேரண்ட் வந்து அந்த அளவுக்கு அப்ரிஷியேட் பண்றாங்க. ஓகே என் பையன் இன்னைக்கு இவ்வளோ அழகா பைக் ஓட்டுறான் ஓட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஓட்டுங்க, ஓட்டுறது தப்பு கிடையாது. ஆனா உங்களால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படிங்கறது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நம்மளுடைய கஸ்டமர் நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கையில சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பசங்க இருக்காங்க, எனக்கு ரொம்பவே கோவமா இருக்கு. நாங்க அந்த இடத்துல நின்னதுனால ஓகே, இதுவே நாங்க வந்து வேற ஏதாவது ஒண்ணு அப்படின்னா எங்கனால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்ல. இது வந்து யாரும் மனசையும் நம்ம புண்படுத்துறதுக்காக காயப்படுத்துறதுக்காக நம்ம இந்த வீடியோவை நம்ம போடல. மேபி உங்களுக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆனா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே வண்டி ஓட்டுற எல்லாருமே பார்த்து ஜாக்கிரதையா கேர்ஃபுல்லா போயிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க லைக் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.